என் அருகாமையில் இருக்கிற மந்திரி எங்க? எங்க என் மந்திரி?
ஓ, அருமையர் மந்திரி, அருமையர் மந்திரி.
மகாராஜா ஒரே பூச்சா பூச்சுறாருப்பா.
என்ன போய்த்துறா? என்ன போய்த்துறா?
என்னதான் நடக்கும் நடக்கட்டுங்க.
சுகமாக இருப்பாய். தம்பி, சபை பார்த்தாயா?
பார்த்தையா?
எப்பேற்பட்ட சபை?
அவங்க தொடை போட்டு உட்காந்துருக்கிற சபை.
மத்தவங்க கடன் வாங்கி, கடன் வாங்கி உட்காந்துக்கிறான்.
அப்பளம் வடை முறுக்கு.
உக்கால போட்டு நொறுக்கு.
தம்பி, மாதா பிதா, குரு தெய்வம்.
மாதா பிதா, குரு தெய்வம்.
இப்பேற்பட்ட சபைக்கு இந்த சிறியவன் சிறந்தாய்ந்து உங்களோட வணக்கம்.
ஆமாங்க ஐயா. வணக்கம் ஐயா.
தம்பி, இப்பேற்பட்ட சபைக்கு வந்தேனே.
வந்தீங்களே.
ஆள் யாரு என்று
யாரு? விளக்கம் சொல்லுங்கள்.
அவன் வாய் போறடே.
சல்லிய மகாராஜன்.
சல்லிய மகாராஜன்.
ஆமாங்க.
ஆமா. மாத்திரா தேசத்தை சீரும் சிறப்பாக ஆண்டு வருகிற என் பேரு சல்லிய பிரபு.
மாத்திரா தேசத்தை ஆண்டு ஆஹா.
ஆமா.
ஏய், எனக்கு உடம்பு சரியில்லை, ஒரு மாத்திரை வாங்க.
ஓ.
ஒரு மாத்திரை வாங்க.
என்ன மாத்திரை? என்ன மாத்திரை?
அதாங்க.
அவன் என்ன மாத்திரை?
அண்ணாசினி மாத்திரை.
என்ன மாத்திரை? தம்பி, நீ கேட்கிற மாதிரி மாத்திரை கிடையாது.
ஆமாங்க.
என் நாடு மாத்திரா தேசம்.
மாத்திரா தேசம்.
ஆமா.
ஆஹா.
தம்பி, நான் மட்டும் கிடையாது.
கிடையாது.
என் தங்கை எனக்கு உண்டு.
ஆஹா.
அது யாரு?
யாருங்க?
அவதான் மாத்ரா தேவி.
மாத்ரா தேவி.
ஆமாம்.
ஆஹா.
தம்பி, எனக்கும் தங்கை பிள்ளைகள் உண்டு.
ஆ, சொல்லுங்க. உங்களுக்கு தங்கை பிள்ளைகள்?
ஆமா.
யார் யாரு?
அந்த மாத்ரா தேவிக்கு பிறந்த பாண்டு மகாராஜருக்கும் குந்தி மாதா தேவிக்கும் பிறந்த பிள்ளைகளோ ஐவராஜாக்கள்.
ஆஹா. பாண்டு மகாராஜனுக்கும் மாத்திரதேவிக்கும் ஆஹா ஐவர் ராஜாக்கள்.
ஆமாம் தம்பி, அது போகட்டும்.
ஆஹா பகட்டும்.
நான் எப்பேற்பட்டால் அதான் பரமக்கடவுளை கண் குளிராக 3 தடவை பார்த்த சீமான்.
ஆ ஆமாங்க.
ஏய்
என்னது உன் கண்ணாலியா?
பரமக்கடவுள் ஏன் பின்ன ஏன் பின்ன ஏன் கண்ணால பார்க்காம
ஏன் நேருக்கு நேரா பாத்தாரா கம்னாடி பையா
உனக்கு கண்ணே தெரியாதுன்னாங்க ஐயா.
ஒன்றரை கண்ணால பாக்குற தம்பி. அப்படி இருந்தாலும் தம்பி, நான் என் சேனாசனையோட ஒரு நாள் தினத்திலே கானகம் சென்றோம் வேட்டையாடுவதற்காக.
ஆ தினத்திலே ஆமாங்க ஐயா. ஆஹா சென்ற போது
அப்படி சென்ற போது எங்க சேனாசனைக்கும் எனக்கும் தாக விழா ஏற்பட்டு விட்டது.
ஆஹா என்ன உனக்கு நடப்பா நீக்கு?
எனக்கு நடப்புனா எனக்கு
நீ
சரி வரேன், சீருட்டு மொட்டை மாடி போகலாம்.
நடப்புனா என்னடா நடப்பு?
ஏய் வரேன், நான் சீருட்டு மொட்டை மாடி போகலாம்.
உனக்கு நடப்பு வீரம் இருக்குது நாளைக்கு கருமாதி.
ஆ
நடந்துடுற உனக்கு நடக்க வச்சிருந்தேன் நானு.
ஆஹா
என் சேனாசனையோடு
ஆஹா
ஆஹா
வன வேடிக்கை பார்ப்பதற்காகவும் வேட்டையாடுவதற்காகவும் காட்டிற்கு சென்றோம்.
உண்மைதான். ஆஹா ஆமாங்க ஐயா.
உங்க சேனா சேனக்குள்ள கூட்டின்னு போறீங்க காட்டுக்கு.
ஆமாண்டா. அப்படி கூட்டு செல்கின்ற வேளையிலே
போக ஆமாங்க,
சென்றுகிற போது
எனக்கு தாக விழா ஏற்பட்டு விட்டது.
உங்களுக்கு தாக்க விட ஏற்பட்டது.
ஆமா,
ஆஹா
உங்க சேனா சேனைக்கெல்லாம் தாக்கம் ஏற்பட்டு விட்டது.
அனைத்து பேருக்கும் தண்ணி தாகம் ஏற்பட்டு விட்டது.
ஆஹா ஏற்பட்டு விட்டது.
சுத்தி முத்தி பார்த்தோம், எங்க பார்த்தாலும் நான் குட்ட கொள்ளணும் நாங்கன்னா பண்ணியே இல்லை.
பார்த்தீங்க, ஒரு குட்டை குளமும் கிடைக்கல.
இப்படி இருந்தாலும் தண்ணி எங்க கிடைக்கவில்லை.
இருந்தாலும் கிடைக்கவில்லையே.
சிறு தூரம் சென்று பார்த்தோம்.
பார்க்கலாம்.
பார்த்த உடனே தர்ம தண்ணீர் பந்தல் அப்படி என்று தென்பட்டது.
ஆஹா தர்மர் தண்ணி பந்தல் ஆமாங்க.
அப்படி தென்பட்ட உடனே அங்க சென்று அனைவரும் தண்ணி தாகம் தீர்த்து கொண்டார்.
ஆஹா ஆ தீர்த்து கொண்டார்கள்.
தம்பி சுத்தி சுத்தி பாக்குறா, எங்கேயும் சொம்பு கிடைக்கல.
ஆஹா சொம்பு போடல,
ஏன் சொம்பு போடாத நான் என்ன போட்டு வராங்க பார்த்தேன்.
பார்த்தீங்க.
ஒரு தகர டப்பா கிடைச்சதுடா தம்பி.
தகர டப்பா.
ஆமா, அதை எடுத்து நானும் தண்ணி குடித்து விட்டு வெளியே வந்து பார்த்தால் அதோ துரியோதன தண்ணீர் பந்தல் அப்படி என்று இருந்தது.
ஆ சரிங்க. ஆ ஆஹா பார்த்தால் துரியோதன தண்ணி பந்தல். ஆஹா
பார்த்தா அங்கே துரியோதன வந்தான்.
வந்தார்.
அப்போ இது என்ன கேட்டேன், அடே துரியோதனா, இது உன்னுடைய தண்ணீர் பந்தலா என்று கேட்டேன்.
ஆஹா துரியோதனா கேட்டீங்க.
கேட்டோடனே, மாமா, இதோ என்னுடைய தண்ணீர் பந்தல், நான் தான் அமைத்தேன் அப்படி என்று சொன்னான்.
ஆஹா என்னுடைய தண்ணி பந்தல். ஆஹா சொன்னார்கள்.
அப்படி சொன்ன உடனே, இங்கு இன்று குடித்தன தண்ணீருக்கு உனக்கு ஏதாவது உபயோகம் செய்ய வேண்டும் அப்படி என்று கேட்ட உடனே, மாமா, பிற்காலத்தில் நான் ஏதாவது கேட்பேன், ஏதாவது ஒன்று கேட்பேன், அப்போ இது எனக்கு செய்ய வேண்டும் அப்படி என்று ஒரு சத்தியம் வாங்கி கொண்டான்.
ஆஹா ஆஹா ஆமாங்க. ஆ ம் ஆமாங்க கேட்பேன். ஆமாங்க உண்மைதான்.
உண்டை வீட்டுக்கு ரெண்டாவது செய்யலாமா?
செய்யக்கூடாது.
அதை மேற்கொண்டு அதோ பாண்டவருக்கும் கௌரவர்களுக்காக விக்கிர உறவு ஏற்பட்டு 18 நாள் 18 நாள் அமர் ஏற்படுத்தினார்.
ஆஹா ஆமாங்க. ஏற்பட்டு ஏற்பட்டு ஆஹா ஆ சத்தியம்.
அப்போது இப்போது என்ன செய்தான் மாமா, அன்றைய குடத்தே சத்தியம், அதன் பிரகாரம்
கன்ஃபியூஸ் ஆகிடும், மண்டை குழம்பிடும்.
ஆஹா
இப்போது இந்த அமரிலே என் பங்கிற்கு உன் சேனாசேனையோடு என் பங்கில சேர வேண்டும் அப்படி என்று கேட்டுக்கொண்டார்.
ஆஹா சேர வேண்டும். ஆஹா ஆ ஆ உண்மைதான்.
அதாவது நானோ சத்தியம் தவறாதவன். ஆமா, மன்னன்.
சத்தியம் தவறாத மன்னர். ஆமாங்க.
அதன் அதையே சிறமேற்கொண்டு என்ன செய்தேன், துரியோதனிடத்திலே நானோ இப்போ என் சேனாசேனையோடு அவனிடத்தில் அமராடி கொண்டிருக்கின்றேன்.
கொண்டு ஆஹா ஆ ஆஹா உண்மைதான்.
அவன் பங்கிலே இன்றைய தினத்திலே ஏதோ காரணமாக தெரியவில்லை.
இருங்க. ஆஹா தெரியவில்லை.
துரியோதன அழைத்திருக்கிறான், அழைத்து வா.
அழைத்திருக்கிறார். ஆ ஐயா துரியோதன மகா.
மாமாவாகிய ஜல்லிய மாமா வந்துட்டாரா?
ஆஹா சல்லிய மகாராஜா வந்திருக்கிறார்.
கிளம்பு சமாதானம்.
ஆ
வந்துட்டானா?
ஆ
மருகா துரியோதனா.
வணக்கம் மாமா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ
இந்த மாத்தா தேசத்தையாலும் எந்த மாமாவே, எந்த சொந்த மாமாவே,
துரியோதனா.
உன் பாதத்தை துரியோதனன் அநேக கோடி வந்தோம்.
ஆஹா, சுகமாக ஏந்திர. அட அறவ கோடி படைத்த துரியா, அட அறவ கோடி படைத்த துரியா. துரியோதனா, என் பாதத்தை பணிந்தபடியால் சுகமாக வந்திருப்பா.
மாமா,
உன்னோட கேட்கலாமா?
கேள்வி மாமா,
ஐயா, எந்த வித காரணத்தினால் துரியோதனா இந்த தினத்திலே?
எதற்காக வர வைத்து மாமா?
ஆமா, ஏன்
கேட்டா வருத்தம் கிடையாதா மாமா?
வாங்கிட்டே என்னடா வருத்தம்? கேளு. ஆ
இந்த ஆகாய வாணி சாட்சி பூமாதேவி அறியா, ஆகாய வாணி சாட்சி பூமாதேவி அறியா, ஐயா பூமாதேவி சாட்சி, இந்த பூமாதேவி சாட்சியாக நான் எதை கேட்டாலும் தடையில்லாமல் செய்கிறேன்னு ஒரே சத்தியம்.
சாட்சியாக அரியா. ஆஹா, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
இல்ல மாமா, சத்தியம்.
இல்ல, சத்தியம் தானே?
ஆமா
ஐயா, ஆகாய வாணி சாட்சி பூமாதேவி அறிய. ஆகாய வாணி சாட்சி பூமாதேவி அறிய. எதை கேட்டாலும் சத்தியம்.
மாமா, கேட்கலாமா?
துரியோதனா கேளு.
என் அண்ணால் வந்த துரியானுக்கு, ஐயா அண்ணால் அந்த கர்ணனுக்கு,
கர்ணனுக்கு எப்படி சொல்லுவாய்? என்ன இல்லாமலே?
மாமா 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 மாமா
என்னங்க கபடி விளையாடுறீங்களா?
மாமா வா
அடே துரியோதனா, நான் எப்பேற்பட்டால் அவன் யாரு?
மாமா. ஆ
ஆமாங்க.
அவன் தேர்ப்பாகன் பிள்ளையாச்சு. அட துரியோதனா, துரியோதனா, அட துரியோதனா. அவன் எப்பேற்பட்டால் தேர் ஓட்டக்கூடிய ரதையனுடைய மகன்.
ஆ உண்மைதான். ஆ
நான் எப்பேற்பட்டால் என்ன போய் அவனுக்கு
மாமா
என்ன போய் அவனை போய் ரதம் ஓட்ட சொல்லலாமா?
என்னன்னு சத்தியம் பண்ண?
சத்தியம் பண்ணிட்டேன்.
ஆ ஏற்கனவே காலத்துல
அதுக்கு
ஆஹா
தகர டப்பாவில தண்ணி குடிச்ச ஞாபகம் தான் மாமா.
ஐயோ
என்ன மாமா?
சத்தியம் பண்ணிட்டேன்.
ஆமா ஆமா ஆமா.
சத்தியம் தரணால் கொள்ளும், பத்தியம் தரணால் கொண்டு விடும். அதனால் உன்னை வாக்கு கொடுத்து விட்டேன்.
ஆமா.
சரி கூட்டு வா.
கோபால் அண்ணா வந்துட்டாரு மாமா.
தம்பி சல்லிமா வந்துட்டாங்க.
ஆமா,
சல்லி மாமனை கூப்பிடுறதுக்கு இவ்வளவு நேரம்
என் மாமா ஜல்லிய மாமா நான் காலில் வீழ்ந்து எப்படி நான் இட்டுன்னு வரேன் அண்ணா?
துரியோதன மேல ஆயிட்டான்.
ஆ
மதிகெட்டு போய் அலையிறான்.
மகாராஜா அண்ணனு போய் மாமான்னு துரியோதனா மூலம்
கூட்டின்னு வந்து போய்.
ஆ
கிட்ட தொடுங்க.
மாமா
வந்துட்டான கர்ணா.
என்ன மாமா?
என்னடா அவனுக்கு?
எங்க அண்ணா வந்துட்டாரு.
சரி போ, நான் உட்கார்றேன்.
நீ மாமாங்கும் போது அவன் வந்துட்டான்னு சொல்லிட்டாரு. ஓ சல்லியா மாமா
சொல்லு சொல்லு. பொறுமையா பொறுமையா.
மருமகனே.
கர்ணா கர்ணா, சுகமா வாழ்ந்திருப்பாய்.
ஆமா வணக்கம் மாமா. உலகத்திலே என்னை போல் ஒரு பாக்கியமா இந்த உலகத்துல யாருமே இல்லை மாமா.
ஆஹா
எனக்கு கிடைத்த அதிர்ஷ்டம் இந்த உலகத்துல யாருக்குமே கிடைக்காது.
ஆமா, யாருக்குமே கிடைக்கல.
சிவபெருமானை மூன்று முறை கண்ணால் கண்டு தரிசித்த புண்ணியமா இந்த உலகத்திலே என்னை போல ஒரு பாக்கியமா யாரும் இல்லை. இந்த உயிர் இப்பவே இந்த மண் மீது உன் பக்கத்திலே போனாலும் எனக்கு கவலை இல்லை.
ஏய், இப்போ மோட்டர் போட்டுக்கிறாங்க, கவலை இல்லை.
அது கைக்காதடா
அப்பேற்பட்டவர்
ஆஹா ஆ
மேகவாகனம் அவனுக்கு மைதங்கி அகமா முனிவர் என்று அரும்பெரும் சாபம் பெற்றே மாமா.
கர்ணா.
நகவம் பகவி பெற்றேன் நாரணனு கொப்பாக உனை தேர் சாரதியாக பெற்றே. இப்ப மாமா, இப்ப நாரணனு கொப்பாக உன்னை தேர் சாரதியாக நான் பெற்றேன்.
கர்ணா இப்போ ஆமா ஆமா
என் பாக்கியம் பலித்தவாறே மாமா.
கர்ணா
மேகவாகனன் என்று சொன்னால் தெய்வ இந்திரன்.
ஆமா.
ஜெயவேந்திரன்.
அப்ப 1099 கவச குண்டலத்தோடு வந்து நான் பிறந்தேன்.
ஆஹா ஆ ஆ பிறந்தீங்க. ஆ ஆ
அப்ப என்னுடைய கவசத்தை தானமாக இந்திரன் கேட்பதற்காக வந்திருக்கிறார்.
வந்திருக்கிறார்.
அப்ப என்னுடைய தந்தை அறிந்து நாணத்தால் உரைக்கிறார், வந்திருக்கக்கூடியவன் இந்திரன் பிராமண வடிவத்தில் வந்திருக்கிறான்டா கர்ணா, ஏமாறாத அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ இந்திரன் ஆ ஆ ஆமா.
உயிரென்று பாராமல் என் மார்போடு ஒட்டிய கவசத்தை நான் உதிரம் சொட்ட சொட்ட அறுத்து நான் கையில கொடுத்தேன்.
அறுத்து கொடுத்தீங்க.
செவியோடு ஒட்டிய குண்டலத்தை அறுத்து தாமல் தட்டில் போட்டு கொடுத்தேன்.
அறுத்து ஆமாங்க.
அப்ப தெய்வ இந்திரன் வடிவத்தை காட்டி இந்த வாளை என்கிட்ட கொடுத்தாரு.
ஆ ஆ ஆஹா.
இந்த வாள் யாருடையது?
யாரோடையது?
முருகப்பெருமானுடைய வாள்.
வாள்.
சூரசம்மாரம் முடிக்கும் பொழுது இந்த வாள் முருகப்பெருமான் தெய்வேந்திரன் கொடுத்தார்.
ஆஹா. கொடுத்தார்கள்.
பரிசா.
ஆஹா.
ஆனா அந்த வாளை என்கிட்ட கொடுத்தார் மேக வாகனன் என்று சொல்லக்கூடிய இந்திரன்.
ஆ இந்திரன்.
எனக்கு இதுலயும் பலன் இல்லை.
ஆஹா.
ஆ?
ஆ.
நாகவம் பகவி பெற்றேன்.
பெற்றேன்.
அதை எடுத்து அந்த பாம்பு குடி. தட்சனுடைய பிள்ளை அஸ்வச்சேனா நாகேந்திரன் ஒரு வேலைக்கு 20 பொற்கிண்ணம் பால், ஒரு நாளைக்கு 60 பொற்கிண்ணம் பால் குடிச்சு என்கிட்ட வளர்ந்து வரான்.
ஆஹா. ஆஹா.
அர்ஜுனன் தலையை கொண்டாந்து உன் காலில் போடுறேன் அப்படின்னு அவன் சொல்லிருக்கிறான்.
ஆ ஆ, ஆமா.
அதுலயும் எனக்கு பலன் இல்லை.
ஆ ஆ.
அவன் எவன் தலையா கொண்டு வந்து போறான்.
ஆஹா.
ஆ?
ஆ.
அதுலயும் எனக்கு பலன் இல்லை.
பலன் இல்லை.
நாகவம் பகவை பெற்றேன் அந்த நாரணனுக்கு ஒப்பாக.
ஆஹா.
நாரணன் என்று சொன்னால் பகவான்.
யாரு? பகவான்.
அவனுக்கு நிகரா நீ எனக்கு தேர் ஓட்ட வரன்னா சிவபெருமானை மூன்று முறை கண்ணால் கரு தண்டு தரிசித்த புண்ணியமா நீங்க.
நிகரா. ஆஹா. ஆஹா.
நான் சாதாரண ஒரு யாரு
நேரமானிட
யாரு?
இழிகுலத்தான் என்று பெயரை வாங்கியவன்.
வாங்கியவன்.
ஆனா எனக்கு நீ தேர் சாரதியா வரணும்னா இந்த உலகத்துல உன்னை போல் என்னை போல் ஒரு பாக்கியவான் யாரு மாமா?
ஆஹா. ஆ. ஆஹா. யாரு?
எனக்கு ஆசீர்வாதம் கொடுங்க மாமா.
கர்ணா, யாரோடு தெரியாத கர்ணா.
அப்ப புறப்படுங்கள் போகலாம்.
அடித்தான் புறவிதனை சல்லிய, அடித்தான் புறவிதனை சல்லிய.
மாமா,
கர்ணா,
ரதத்தை நிறுத்து மாமா, ரதத்தை நிறுத்துங்கள்.
ஏன் கர்ணா? ஏன்?
வண்டிக்கு போறவனும்
ஆமா, சண்டைக்கு போறவனும்
வண்டிக்கு போறவனும் கெண்டிக்கு போறவனும்
கெண்டிக்கு கெண்டிக்கு போறணும்.
கெண்டிக்கு போறவனும் வீடு வந்தாதான் நிலை.
நேரம் வரங்க.
ஆமா, வீடு வந்தாதான் நிலவரம்.
பயப்படாத பேச.
ஆமா
வண்டிக்கு போறவனும் கெண்டிக்கு போறவனும் வீடு வந்த அன்னைக்கு தான் நிலவரம்.
ஆமா
உண்மைதாங்க.
நான் தாலி கட்டின என்னுடைய மனையால் பொன்னுருகி
ஆஹா.
ஆமா
நான் தாலி என்னைக்கு கட்டி அவளை கொண்டு வந்தனோ அன்னைக்கே என்னை இழிகுலத்தான் என்று சொல்லிட்டு என்னை விட்டு என்கிட்ட வாழாத போயிட்டான்.
கெண்டை காட்டல. ஆமாங்க. உண்மைதான்.
ஆமா.
என்ன ஜாதி, நான் கீழ் ஜாதின்னுட்டு அவன் போயிட்டான்.
ஆஹா.
அவன் உயர்ந்த ஜாதியா.
ஆமாங்க.
இது வரைக்கும் அவன் என் முகத்துல பார்க்கல.
ஆஹா.
ஆமா.
ஒரு குழந்தையும் இதை தவிர இது வரைக்கும் என்னை வந்து பார்க்கல அவன்.
இல்லை இல்லை.
ஆமாங்க.
என்னோடு வாழாமல் போய்விட்டான்.
ஆமா.
ஆனா ஒரு வேளை புருஷேத்திரம் தான் மாண்டுட்டான்.
மாண்டு விட்டாய்.
அன்று கொடுத்த கைத்தாம்பலத்தை நான் வாங்கி போகாத விட்டால் எனக்கு சொர்க்க பதவியே கிடைக்காது.
ஆமாங்க. கிடைக்காதுங்க.
கிடைக்காது. ஆமா ஆமா.
அந்த புலம்பல் என்னைக்கு இருக்கும். அதனால் பொன்னூரில் மாலை ஏதோ தெரிகிறது.
அதனால் ஆமா.
அந்த மாலைக்கு சென்று பொன்னூர் வீட்டை நான் விடத்தாம்பலம் வாங்கிட்டு வரேன்.
சென்று வரீங்களா?
இந்த குதிரைக்கு கொள்ளும் புல்லும் வைத்து குதிரையை திடப்படுத்தி வையுங்கள்.
சரி. ஆஹா.
ஆஹா.
புறப்படு.